நாமல் உள்ளிட்ட நால்வருக்கு எதிரான வழக்கு ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை ஒத்திவைப்பு என்பதான ஒரு செய்தியினையும் வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் நாங்கள் காணலாம். கருப்பு பண சுத்திகரிப்பில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து சட்டமா அதிபரின் ஆலோசனையை கோரியுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருக்கிறது. சுமார் 15 மில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறி கருப்பு பண சுத்திகரிப்பு சட்டத்தின் கீழ் நிதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் அமைச்சர் நாமல் மன்னிக்க வேண்டும், நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதான விடயங்களையே மையப்படுத்தி அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பில் சட்டமாதிபருடைய ஆலோசனையை பெற்றுக் கொள்வதற்காக இவ்வாறு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் அந்த வழக்கு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பொழுது இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த விடயங்களையும் நாங்கள் காணலாம். எனவே வழக்கு விசாரணைக்கு வந்தபோது குற்றப்புலனாய்வு பிரிவினர் சார்பில் மன்றில் ஆஜரான போலீஸ் அதிகாரி இந்த விவகாரத்தில் சட்டமாதிபருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள விசாரணை கோவை அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் அது தொடர்பில் இதுவரை ஆலோசனை கிடைக்கவில்லை எனவும் தெரிவித்திருந்தார். வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்ட பொழுது அமைச்சர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்கள் மன்றில் ஆஜராகி இருந்தார்கள். எனவே parliament உறுப்பினராக நாமல் ராஜபக்ச கடமையாற்றிய பொழுது சட்டவிரோதமாக உழைத்த 15 மில்லியன் ரூபாய் பணத்தை NR consultancy நிறுவனத்தில் முதலீடு செய்ததாகவும் அதனூடாக கருப்பு பண சுத்திகரிப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் ஒன்றை புரிந்துள்ளதாகவும் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்ததையும் நாங்கள் பிரதானமான விடயங்களாக அதனோடு இணைந்துள்ள விடயங்களாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.